ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Rcb vs kkr மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு கொல்கத்தாவில். Rcb பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விக்கு அப்புறம் இந்த மேட்சை ப்ளே பண்ணாங்க. Rcb டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. Rcb யோட பிளேயிங் லெவன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்தாங்க. கரண் சர்மா உள்ளே வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரூன் கிரீன், முகமது சிராஜ் இவங்களையும் பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. kkr ஓட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பில் சால்ட் அண்ட் சுனில் நாராயண் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. சுனில் நாராயணுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டார்கெட் பண்ணி யாக்கராக பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எஸ் தயால் பார்த்தீங்கன்னா ஒரு பால் போடுவார். அதில் பார்த்தீங்கன்னா சுனில் நாராயணுக்கு காலை பார்த்தீங்கன்னா அடிபட்டுரும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அவர் ரெக்கவர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வருவார். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பில் சால்ட் 4 6ன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருந்தார். லோக்கி பெர்குஷன் பார்த்தீங்கன்னா நாலாவது ஓவர் போடுவார். அவர் ஓவரில் பார்த்தீங்கன்னா 6 4ன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பால் கூட பார்த்தீங்கன்னா சிங்கிளே கொடுக்க மாட்டாங்க. லோக்கியோட ஓவரில் பார்த்தீங்கன்னா 28 ரன் வந்துடும் ஒரே ஓவரில். முகமது சிராஜ் பார்த்தீங்கன்னா பவுலிங் பண்ணுவார். அப்போ ஒரு விக்கெட் எடுத்துடுவார். பில் சால்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். இந்த மேட்ச்சில் 14 பால்ல 48 ரன் அடிச்சிருப்பாரு. 7 4 3 6 அடிச்சிருந்தார். ரகுவன்சி 3 ரன்ல அவுட் ஆயிருப்பார். அவர் விக்கெட்டை எஸ் தயால் பார்த்தீங்கன்னா பவுலிங் பண்ணி எடுத்திருப்பாரு. கேமரோன் கிரீன் பார்த்தீங்கன்னா அந்த கேட்சை வேற லெவலில் பிடிச்சிருப்பாரு. வெங்கடேஷ் ஐயர் 16 ரன்ல அவுட் ஆயிருப்பார். கேமரோன் கிரீன் பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுத்திருப்பாரு. ஸ்ரேயஸ் ஐயரும் ரிங்கு சிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் இந்த மேட்ச்சில் 50 ரன் அடிச்சிருப்பாரு. 7 4 1 6 அடிச்சிருந்த நிலையில் அவரும் பார்த்தீங்கன்னா கேமரூன் கிரீன் பால்ல அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா 24 ரன் அவுட் ஆக ஆண்ட்ரே ரசல் பார்த்தீங்கன்னா 27 ரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாட் அவுட்ல இருந்தாங்க. ரமன்தீப் சிங் பார்த்தீங்கன்னா 9 பால்ல 24 ரன் அடிச்சிருந்தாரு. 2 4 2 6ன்னு. ஃபைனலாக kkr 222 ரன் அடிச்சிருந்தாங்க 20 ஓவருக்கு. Rcb யோட பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் அண்டு ஃபெர்குசன் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. S Dayal and Cameron Green இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக Rcb யோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக Virat Kohli and Faf du Plessis இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. விராட் கோலி அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணார். Rcb 27 ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விராட் கோலி 18 ரன் இருந்தார். 7 பாலில் 1 4 1 2 6 அடிச்சிருந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா பவுலிங் அவுட் ஆயிருப்பார். அந்த டிசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரிவ்யூ போவார். ஆனால் பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் அவுட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நோ பாலா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேப்டன் பாப் டு பிளஸிஸும் பார்த்தீங்கன்னா 7 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அவர் விக்கெட்டை வருண் சக்கரவர்த்தி தான் எடுத்திருப்பாரு. வில் ஜாக்ஸும் ரஜத் பண்டிதரும் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் Rcb பார்த்தீங்கன்னா 50 ரன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டாங்க. Will Jacks இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா 32 பால்ல 55 ரன் அடிச்சிருந்தாரு. 4 4 5 6ன்னு. அவர் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் பால்ல அவுட் ஆயிருப்பார். அவர் கேட்சை ரகுவன்சி தான் பிடிச்சிருப்பாரு. ரஜத் பண்டிதர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்தாரு Rcb க்காக. 23 பால்ல 52 ரன் அடிச்சிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் 3 4 5 6 அடிச்சிருந்த நிலையில அவர் விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் தான் எடுத்திருப்பாரு. Rcb கொஞ்சம் கொஞ்சமாக விக்கெட்டை பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கேமரூன் கிரீன் அந்த அளவுக்கு சிறப்பாக ஆடலை. அவரும் 6 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அதுக்கப்புறம் மஹிபால் லோம்ரார் பார்த்தீங்கன்னா 4 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அவர் விக்கெட்டை சுனில் நரேன் தான் எடுத்திருப்பாரு. சுனில் நரேன் கடைசி ஓவரில் வந்து 2 விக்கெட் எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா மேட்சோட மொமெண்டமே மாறிடுச்சு. தினேஷ் கார்த்திக் வந்திருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு ஃபினிஷிங் ரோல் பண்ணுவார்னு நினைச்சோம். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா 18 பால்ல 25 ரன் எடுத்த நிலையில் அவரும் அவுட் ஆயிருப்பாரு. Rcb க்கு கடைசி ஓவரில் 21 ரன் தேவைப்பட்டுச்சு.
கரண் சர்மாவும் முகமது சிராஜும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்க. கரண் சர்மா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் இருந்தார். ஆன் ஸ்ட்ரைக்கில் மிச்சல் ஸ்டார்க் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா கரண் சர்மா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிக்ஸ் அடிச்சிருந்திருப்பார். கடைசி 2 பாலில் பார்த்தீங்கன்னா 3 ரன் தேவைப்பட்டுச்சு. கரண் சர்மா விக்கெட்டை பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் எடுத்திருப்பார் கட்டன் போல்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கி ஃபெர்குசன் பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். அதில் ரன் அவுட் ஆகிருப்பார் லோக்கி ஃபெர்குசன் செகண்ட் ரன் ஓடும்போது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா kkr இந்த மேட்சை ஒரு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. Rcb ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹார்ட் ப்ரோக்கனாக தான் இருந்துச்சு. Rcb தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 6 தோல்வி எடுத்திருக்காங்க. பாயிண்ட் டேபிளில் 8 மேட்ச்சில் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணியிருக்காங்க. மற்ற மேட்ச் எல்லாம் தோற்றுருக்காங்க. 2 பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. கடைசியில் இருக்காங்க.
kkr.
Point டேபிளில் 7 மேட்ச்சில் 5 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 2 தோல்வி வச்சிருக்காங்க. 10 பாயிண்ட் எடுத்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. Rcb க்கு கம்பேக் கொடுக்க சான்ஸ் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.